நம்ம Galaxy மில்கி வேவை பார்க்கும்போது ஒரு சங்கு சக்கரம் மாதிரி இருக்குல்ல? இது ஏன் இப்படி ஒரு அமைப்பை கொண்டு இருக்கணும்? பூமி மாதிரியான பிளானட்ஸ்லாம் சூரியனை சுற்றி வருது, சூரியன் Galaxy யோட மையத்தை சுற்றி வருது. ஆனால் இந்த கேலக்சிஸ்லாம் எதை சுற்றி வந்துட்டுருக்கு? ஒரு ஒரு Galaxy க்கு நடுவுலையும் ஒரு மிகப்பெரிய கருந்துளை இருக்கு. ஆயிரம் ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் அதை சுற்றி வருது. நம்ம சூரியன் மில்கி வேன்னு பெயர் கொண்ட நம்ம Galaxy யோட மையத்தை எவ்வளோ நேரத்தில் சுற்றி வரும்? எல்லா கேலக்சிகளும் ஒரே மாதிரி தான் இருக்கா? இல்லை முற்றிலும் வித்தியாசமான வடிவங்கள்லையும் அளவுகள்லையும் இருக்கா? இதெல்லாம் எப்படி உருவாயிருக்கும்? ஏன் இப்படி வகை வகையாக உருவாகணும்? இதெல்லாம் தனித்தனியாக இருக்கா, இல்லை தொகுப்புகளாக ஒன்றா சேர்ந்துருக்கா? ஏன் பெரும்பாலும் எல்லா Galaxy யோட மையத்துலையும் ஒரு மாபெரும் கருந்துளை மறைந்திருக்கு? நம்ம மில்கி வே Galaxy யோட எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? இது நம்ம பக்கத்து Galaxy யான Andromeda மேலே மோதுமா? கேலக்சிஸை பற்றின ஆழமான விஷயங்களை சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம்.